ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமன் ஐயா நாராயண சுவாமி நிழல் தாங்கல் காரங்காடு மார்கழி மாத பால்மறை திருவிழா தான் பார்க்க போகிறோம். அதனால் கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இது போல் தொடர்ந்து வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கோனா குமரி குடியிருக்கும் இந்நகரே, மேலாக காட்சி விளங்கியிருக்கும் நகரே. தாணுமால் வேதம் தாமதிக்கும் தட்சணமே, அணுவம்ச காளி அமர்ந்திருக்கும் தட்சணமே. தோசமிகு கருமம் தொலைக்குகின்ற தட்சணமே, நிசவினை தீர நீராடும் தட்சணமே. பாரு படவு பரிந்திருக்கும் தட்சணமே, தட்சணத்தின் புதுமை செப்ப முடியாது. அந்த தட்சணா பூமியினுடைய சிறப்பை நம்ம சொல்லி விளக்க முடியாது. இதுவரைக்கும் உள்ள அநேக திருவிளையாடல்கள் எல்லாம் தெய்வ சம்பவங்கள் எல்லாம் நடந்த பூமி அது தட்சணம். அதை விட ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இந்த உலகத்துல நாம பிறந்த காரணமே நம்முடைய கர்மத்தினால் அந்த உலகத்துல நாம பிறப்படுத்திருக்கோம். அப்ப அந்த நீச வினை என்று சொல்லக்கூடிய கர்மத்தை தொலைக்கணும்னு சொன்னா எங்க போனா போதுமா? தட்சணா பூமிக்கு போனா போதும். போனா மட்டும் போதாது, அங்க போய் நீராடணும். அங்க அழகா ஒரு முத்திரை கிணறு தந்தார் இல்லையா ஐயா? அங்க போனாதான், நான் வேற சென்னையில இருக்கேன், பம்பாயில இருக்கிறேன், எப்படிம்மா கேட்கலாம். அதுக்குதான் ஐயா சொல்றாரு, ஒரு மனுஷன் எப்படி மனுஷனா வாழணும். அன்னைக்கு உள்ள மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, சிவனே சிவனே என சிவகருத்தாயிருப்பாரோ, தவமே பெரிதனவே தவ நிலைகள் செய்வாரோ. மாறி பொழியும் மாதம் ஒன்று மூன்று தரும் ஏறி பெருகி ஏறடிக்க மல்லரெல்லாம்.
வேற எந்த நினைவுல இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு நினைவு தான் மனசுல இருக்கும். அது என்ன நினைவுன்னா சிவ நினைவு. ஈஸ்வரா, நாராயணா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா அப்படின்னு சொல்லி இறைவனுடைய நாமத்தை மட்டும்தான் என்ன செய்வாங்க, நினைப்பாங்க. இப்ப வேற வேலையே செய்ய மாட்டாங்களான்னு கேட்டுறக்கூடாது. என்ன வேலை, என்ன கடமை, என்ன கருத்துல இருந்தாலும் அவருடைய எண்ணம் எல்லாம் எங்க இருக்கும்? இறைவன் பேர்ல தான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, நம்ம வீட்டுல சாப்பிட்டோமா, சாப்பாடு இருக்குதா, என்ன செய்யணுங்கிறத வரைக்கும் அடுத்தவங்களுடைய நிலையை பார்க்கறது அந்த உலகத்துல என்ன அதிகமா போச்சு. அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, அடுத்தவன் எப்படி வாழ்றான், அடுத்தவன் எப்படி இப்படி வந்தான், இந்த மாதிரி ஒரு எண்ணம் தான் இருக்குதே தவிர நாம எப்படி வந்தோம், எதற்காக வந்திருக்கிறோம், நாம எப்படி வாழணும், இந்த மாதிரி நினைவுக்கு வரணும். அதான் ஐயா என்ன சொன்னாரு, தன்னை அறிந்ததுண்டா தலைவனை நீ அறிவாய் மகனே. கண்ணாலே மன கண்ணாலே காணும் அப்பா வழியதுதான். என்னை அறிந்தவர்க்கு ஈசன் வழி சொல்லுகிறேன். தன்னை அறியணும்னு சொல்றாரு. நம்மள அறிஞ்சிட்டோம்னா அந்த உலகத்துல எல்லாரையும் என்ன செய்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இருக்கிற இடத்துல இருந்துட்டு இந்த உலகம்னா என்ன, ஐயான்னா யாரு, நம்ம எதுக்காக வந்தோம், நம்ம என்ன பண்ணணும், நம்ம இனி என்ன பண்ண இருக்கிறோம், எல்லா விதமும் அறிஞ்சுக்கலாம். அதான் ஐயா சொன்னாரு, தன்னை அறிந்ததுண்டால் தலைவனை நீ அறிவாய். நமக்குள்ள தேடணும். ஏன்னா இங்கதான் யார் இருக்கிறா? ஐயா இருக்கார். உலகத்திலே இதுவரைக்கும் உள்ள உன்னதமான ஒரு வழிபாட்டுல எளிமையான வழிபாடு, அதுவும் இருந்த இடத்துல இருந்து என்ன செய்ய, இறைவனை தேடு, எங்கெங்கேயும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு உன்னதமான வழிபாடு, எளிய வழிபாடு, அது ஐயாவுடைய வழிபாடு.